Hi viewers, welcome to Tamil360 TV. சருமத்தில் இருக்க இறந்த செல்களை எப்படி நீக்கிறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம அழகை பிரதிபலிக்கிறது நம்ம முகம்தான். அதனால முகத்தை அழகாக வச்சுக்கணும்னு எல்லாருமே ஆசைப்படுவோம். ஆனால் நம்ம முகத்தை அப்பப்போ கெடுக்கிறது முகப்பரு, கரும்புள்ளி, அதிகப்படியான எண்ணெய் சுரப்பு, தேங்கி கிடக்கிற இறந்த செல்களும் தான். இது எல்லாத்தையும் தற்காலிகமாக நீக்க மார்க்கெட்டில் நிறையா க்ரீம் அவைலபிளில் இருக்குது. ஆனால் அந்த எல்லா க்ரீம்களும் எல்லா வகையான ஸ்கின் டைப்புக்கும் உகந்தது இல்லை. கூடவே பக்க விளைவுகளும் வந்துடும். இந்த மாதிரியெல்லாம் ஆகாமல் இயற்கையான பொருளை வச்சு நிரந்தரமாக நம்ம சர்ம பிரச்சனைகள்லேருந்து நம்மளை பாதுகாத்துக்க முடியும். அதுக்கு தேவைப்படுற பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அரை எலுமிச்சை எடுத்துக்கணும், வெள்ளை சர்க்கரை 1 டீஸ்பூன் எடுத்துக்கணும். எலுமிச்சையில் இயற்கையான ப்ளீச் இருக்குது. இதில் இருக்க ஆன்டிபாக்டீரியல் தன்மை சருமத்தில் இருக்க முகப்பருக்களையும் கரும்புள்ளிகளையும் கெட்ட பாக்டீரியாக்களையும் அழிச்சிரும். அதோட முகத்தில் இறந்த செல்கள் அதிகமாக தேங்கி இருக்கிறனால தான் பல பிரச்சனைகள் உருவாக காரணமாக இருக்குது. இதில் இருக்க விட்டமின் சி கொலாஜன் உற்பத்தியை தூண்டி முகத்தை பிரகாசமாக வச்சுக்கும். அதிகமான எண்ணெய் சுரப்பை கண்ட்ரோல் பண்ணும், சன்டானையும் ரிமூவ் பண்ணி கொடுக்கும். முகத்தில் தழும்பு இருந்தால் கூட நாளடைவில் மறைஞ்சிரும். அடுத்து வெள்ளை சர்க்கரை சருமத்தில் இருக்க செல்களை டேமேஜ் ஆகாமல் பார்த்துக்கும். இதில் ஸ்க்ரப் பண்ணோன்னா துளைகள் விரிவடைஞ்சு சருமம் காற்றோட்டத்தை சுவாசிக்கும். ஏன்னா இதில் இருக்க கிளைகோலிக் அமிலம் சருமத்துக்கு ரத்த ஓட்டத்தை மேம்படுத்தும், இறந்த செல்களை கம்ப்ளீட்டாக வெளியே எடுத்துரும். ஓகே, இப்போ ஸ்க்ரப் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ லெமனை ரெண்டாக கட் பண்ணிக்கணும். இப்போ ஆஃப் லெமனை சர்க்கரையில் டிப் பண்ணி ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக லெமனை அழுத்திக்கிட்டே தேய்க்கணும். அப்ளை பண்ணும்போதே நல்லா மசாஜ் பண்ணிக்கணும். லெமனை வந்து சர்க்கரையில் டிப் பண்ணி இந்த மாதிரியும் தேய்க்கலாம். இல்லைனா லெமன் சாறு தனியாக எடுத்து அது கூட வெள்ளை சர்க்கரையை ஆட் பண்ணி அதுக்கப்புறமும் ஃபேஸில் அப்ளை பண்ணலாம். இந்த மாதிரி பண்ணோன்னா ஸ்க்ரப் மாதிரி இருக்கும். இதுவே லெமன் சாறு எடுத்து சர்க்கரையில் போட்டு பண்ணோன்னா கையில் பண்ண முடியாது, ப்ரஷ்ஷில் தான் அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணும்போது கழுத்துக்கிட்ட, பின் கழுத்து, காதோரங்களில் எல்லா இடத்துலையும் நல்லா தேய்ச்சிக்கணும். இப்போ ஃபேஸ் ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணிட்டேன். ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணலாம், நல்லா காயட்டும். அதுக்கப்புறம் ஃபேஸை வாஷ் பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். பாருங்கள், இப்போ என் முகம் எவ்வளோ பிரைட்டாக இருக்குன்னு. ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் இல்லை பார்ட்டிக்கு ரெடி ஆகிறதுக்கு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி இந்த பேக்கை அப்ளை பண்ணிவிட்டு பச்சை தண்ணியில் கழுவிட்டு நார்மல் மேக்கப் போட்டிங்கன்னா முகம் பிரைட்டாக கலராக இருக்கும்.
கை கால்களில் இருக்க கருமைக்கும் இந்த பேக்கை யூஸ் பண்ணலாம். அண்டர் ஆர்ம்ஸ் கருமைக்கும் யூஸ் பண்ணலாம். வாரத்துக்கு 2 to 3 time இந்த பேக்கை சருமத்துக்கு யூஸ் பண்ணலாம். ட்ரை ஸ்கின் இருக்கவங்களும் சென்சிட்டிவ் ஸ்கின் இருக்கவங்களும் எலுமிச்சைக்கு பதிலாக தக்காளியை யூஸ் பண்ணி இதே மெத்தட் ஃபாலோ பண்ணிக்கலாம். நீங்களும் இந்த ஸ்க்ரப்பை யூஸ் பண்ணி உங்களோட ஃபேஸில் இருக்க டெட் செல்ஸை ரிமூவ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் விரும்புகிற ஒருத்தருக்கு இந்த வீடியோவை வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். Tamil360 TVயை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே கீழே இருக்க ரெட் கலர் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் அப்லோட் பண்ணுற வீடியோஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.